கள்ளக்குறிச்சி, டிச.26-2024. கல்வராயன் மலை, கல்வராயன் மலை, ஓகேங்களா? கல்வராயன் மலையில் கஞ்சா பயிரிட விதைகள் பதுக்கல், அண்ணன் தம்பி கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சாராயத்திற்கு மாற்றாக தற்போது கஞ்சா விற்பனை தலைதூக்கி வருகிறது. கல்வராயன் மலையில் உள்ள கூடாரம் கிராமத்தை சேர்ந்தவர்களான சுப்பிரமணியன் வயது 64 மற்றும் ராமலிங்கம் 45 ஆகியோரது வீடுகளிலும் மொத்தம் 200 கிராம் கஞ்சா விதைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது போலீசாருக்கு தெரிந்தது. இதில் அவர்கள் கல்வராயன் மலை பகுதியில் சுமார் 2 ஏக்கரில் கஞ்சா பயிரிட்டு அறுவடை செய்து விற்பனை செய்வதற்காக விதைகளை பதுக்கி வைத்திருந்தது தெரிந்தது. இதையடுத்து அண்ணன் தம்பிகளான அவர்கள் 2 பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து கஞ்சா விதைகளையும் பறிமுதல் செய்தனர். இது வந்து மிக வருந்தத்தக்க ஒரு செயல். இந்த மாதிரி செயல்களை ஊக்குவிக்கக்கூடிய அரசாங்கம், ஏன்னா அந்த அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போலீஸாரெல்லாம் அவங்க போலீஸார் அந்த அரசாங்கத்தின் நல்ல கைகளாக தானங்க மாறுறாங்க. போலீஸாருக்கு அங்கே எங்கெங்க வந்து அதிகாரம் வழங்கப்படுது? அவங்க பவர் பறிக்கப்படுது இல்லையா? நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கண்ணீர் விட்டு ஒரு பேட்டி தந்தார். ஐயோ, இந்த அரசாங்கத்தில், இந்த தமிழ் நாட்டில், அதுவும் இந்த கேவலமாக ஆட்சி முறை நடத்தும் காங்கிரஸ், அதிமுக, திமுக இந்த மாதிரி ஒரு கேவலமான கேவலமான மந்திரிங்க, ஆட்சிங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க. நமக்கு வேலை செய்ய, நம்மளை வேலை செய்ய விட மாட்டாங்க. எப்பேற்பட்ட பயங்கரமான தண்டனைகளெல்லாம் வழங்கக்கூடிய வேண்டிய கேஸுகளுக்கு தலையை தடவி பூ வச்சு பொட்டு வச்சு முத்தம் கொடுத்து அனுப்பக்கூடிய கேவலமான தேவடியா பசங்க அரசாங்கங்க, தேவடியா பசங்க அரசாங்கம். நான் எத்தனையோ முறை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கேன், ஆனால் முடியலைங்க. நல்ல வேளை ரிட்டையர்ட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கண்ணீர் வடித்தார் அந்த போலீஸ் ஆஃபீஸர். அதனால் இந்த காங்கிரஸ், அதிமுக அண்டு திமுக இவர்கள் பேரிடர் சுனாமியில் சாவாங்க, அதில் தான் செத்து போவாங்கன்னு அவனுங்களுக்கே தெரியும். ஏங்க எந்த போலீஸ்காரங்க இவன் அரெஸ்ட் பண்ண முடியும்? எந்த வக்கீலுங்க இவனுங்களுக்காக நீங்கள் வந்து வாதாடுவான்? எந்த நீதிபதிங்க இவங்களை தண்டிப்பான்? இந்த 2024 வரும் காலத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் அப்படியே சுனாமியில் பேரிடர்களை சிக்கி அவன் குழந்தை குட்டி கிட்டி எல்லாம் அப்படியே அணு அணுவாக துடிக்க துடிக்க சாவான். நல்ல காலம் ஏழை மக்களுக்கு வரும்.